ரொம்ப டேஸ்டியான ஒரு sweet recipe பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சாப்பிடாத டேஸ்டில் இது இருக்கும். சிலர் மட்டும் இதை செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க, அவங்களுக்கு தான் இந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியும். இதோட டேஸ்ட்டை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸ்வீட்னாலே எப்போவுமே திகட்டத்தான் செய்யும். ஆனால் இந்த ஸ்வீட்டு திகட்டவே திகட்டாது. நிறைய சாப்பிடணும் போல இருக்கும். ஹெல்த்தியும் கூட. ரொம்ப ஈஸியாக எல்லாராலும் செய்ய முடிகிற ஒரு ஸ்வீட் தான் இது. பல்லு முளைச்சிருந்தாலே போதுங்க, அந்த அளவுக்கு உள்ள குட்டீஸ்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே சாப்பிட முடியும் இந்த ஸ்வீட்டை. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்க்கறதுக்கு புட்டு போலவே இருக்கும், ஆனால் புட்டு கிடையாது. இதை ஏற்கனவே செஞ்சு சாப்பிட்ருக்கோங்க. மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனலா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் டிப்ஸ்களோட போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாம உங்களால பார்க்க முடியும். நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு அரை லிட்டர் பால் எடுத்திருக்கோம். இது நல்லா கொழுப்பு நிறைந்த பால், அப்பதான் டேஸ்ட் அதிகமா இருக்கும். நல்லா க்ரீமி மில்க்குன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. இதுல தண்ணி எதுவும் நம்ம கலக்க போறதில்ல. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம அப்படியே நல்லா வத்த விட்டு எடுக்க போறோம். இப்போ ஒரு 10 பாதாம் எடுத்திருக்கேன், 10 முழுசா இருக்கிற முந்திரி எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் முன்னவே ஊற வைக்க போறோம். ஏன்னா இது ஒரு 1/4 மணி நேரம் ஊறணும், அப்பதான் அரைக்க முடியும். ஸோ இதை வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அளவாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊறுற அளவுக்கு மட்டும் இருந்தால் போதும், இல்லைன்னா அதோட சத்துக்கள் எல்லாம் வீணாக போயிடும். இப்போ இந்த பாலை வந்து நல்லா வத்த வச்சு எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரமா எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும், இல்லைன்னா ரொம்ப டைம் எடுக்கும். அடுப்பை ரொம்ப லோவாக வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப ஹையில் இருந்துச்சுன்னா அந்த நுரை வந்து மேலே வரைக்கும் வந்து வந்து இதோட பாலோட எல்லா ஏடுகளும் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இது போல் அப்பப்போ எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. லாஸ்ட் வரைக்கும் இதே ப்ராசஸை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. கைவிடாமல் கிளறுங்க. நம்ம குங்குமப்பூ சேர்க்க போகிறோம், ரொம்பவே ஹெல்தி இது. ஸோ அதில் இந்த அளவுக்கு குங்குமப்பூ நம்ம கொதிச்ச பாலில் போட போகிறோம். ஒரு டீஸ்பூன் அல்லது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா கொதிக்கிற பாலை எடுத்து இதில் ஊற்றுங்க. ஸோ அதோட கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக நேச்சுரல் கலராக சூப்பராக நமக்கு கிடைக்கும். நார்மல் பால் ஊற்றக்கூடாது, கொதிக்கிற பாலை ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது போல் ஆடைகளை எடுத்து எடுத்து விட்டு நல்லா உள்ளேயே முக்கி விடுங்க. ரொம்ப வேகமாக நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா மேலே வரைக்கும் அந்த பால் தெறிக்கும். ஸோ இதை பாருங்க, சுற்றி வத்தி இருக்கிற எல்லாமே ஆடைகள் இதில் நிற்கிது. கைவிடாமல் கிளறினா மட்டும்தான் அந்த மாதிரி வராது. ஸோ எப்படினாலும் நமக்கு கொஞ்சம் பிரேக் வேணும். அந்த டைம்ல இது மாதிரி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சூடாக இருக்க பாலையே அதில் எடுத்து ஒரு 2-3 தடவை ஊற்றி விட்டுட்டு மறுபடியும் எடுத்து விட்டிங்கன்னா வந்துடும்.
நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப பொறுமையாக செய்யுங்க. அதிகமாக செய்ய செய்ய சுற்றி இதே போல் ஏடுகள் எல்லாம் வீணாக போயிடும். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் வத்தி இருக்குல்ல, நல்லா நுரைக்குதுல்ல, நுரையெல்லாம் அடங்குற வரைக்கும் அந்த பால் வந்து அதுலேயே இருக்கட்டும். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பபிள்ஸ் வருது. பபிள்ஸ் எல்லாம் வராமல் ஒன்றாகி வரும். இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட வைக்கக்கூடாது. உடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் நமக்கு கரைக்க முடியாது. இப்போ ஊற வச்சிருக்க அந்த பாதாமில் உள்ள அந்த தோல்களை எல்லாம் நீக்கி எடுத்துட்டோம். ஸோ பாதாமியும் முந்திரியவும் சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு 250 ml கப்பில் அரை கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப ஸ்வீட் பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, 3/4 கப் அளவுக்கு. இது வந்து ரொம்ப மீடியமாக இருக்கும், அதனால தான் எல்லாரும் சாப்பிட முடியும்னு சொன்னேன். இதை நல்லா இது போல் மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். அந்த பாதாமும் முந்திரியும் எடுத்த உடனே லேசாக உலர விட்டுட்டு கூட போடுங்க. அப்போதான் இது போல் திக்கு திக்காக வராது. அந்த பால் காய்ச்சின அந்த பாத்திரத்திலேயே நம்ம செய்யும் போது அதுல ஏற்கனவே ஒட்டி இருந்த எல்லா ஆடைகளும் வேஸ்ட் ஆகாம நம்ம இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட முடியும். அதனால அதே பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். ஸோ பாதாமும் முந்திரியும் நல்லா தொடச்சிட்டு அரைச்சிங்கன்னா நல்லா உதிரியா அப்பவே கிடைக்கும். கொஞ்சம் ஈரமா போட்டனால இது போல எனக்கு கிடைச்சிருக்கு. நான் அதனால அதை நல்லா உதுத்து விட்டுக்கிட்டேன். கையிலேயே நல்லா உதுத்து விட்டுருங்க. இப்போ ஒரு 3 முட்டை நம்ம எடுத்திருக்கோம். 3 முட்டையில நம்ம அப்படியே உடச்சி ஊற்ற போறோம். இந்த எல்லோ கரு வந்து பிடிக்காதுன்றவங்க அதை எடுத்துடலாம். வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஜீனி எல்லாமே நல்லா கரையிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சிருக்க கோவாவை இதோட சேர்த்துக்கலாம். கோவால சுகர் சேர்க்கல, அப்படியே தான் சேர்த்துருக்கோம். அதுக்கு மட்டும் தான் நான் சொன்ன இந்த அளவு ஸ்வீட்டு. ஒருவேளை நீங்க பால் கோவா சேர்க்குறீங்கன்னா ஸ்வீட் வந்து கம்மியா சேர்த்துக்கோங்க இதுல. ஸோ பால்கோவால நல்லா இனிப்பு பால்கோவா சேர்க்குறீங்கன்னா சுகர் வந்து ஒரு 1/4 கப்பு போட்டாலே போதுமானது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கரையணும். உங்களால் எந்த அளவுக்கு கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு கரைச்சி விட்டுருங்க. விஸ்கு வச்சு அல்லது ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் கரைச்சி விடலாம். இப்போ பாருங்க, இந்த குங்குமப்பூ நல்லா இந்த கலரிங் எல்லாமே நல்லா இறங்கியிருக்கு. இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம அடுப்பை பற்ற வைக்கல, சும்மா தான் செஞ்சுட்டு இருக்கோம் இது எல்லாமே. பாருங்க, இப்போ சைடில் அந்த பிடிச்சு பிடிச்சி இருந்துச்சு இல்லையா அந்த அடுப்புல, ஆனால் கருகி இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்க்கக்கூடாது. நல்ல ஏடுகளா ஒயிட் கலர்ல இருந்தனால நான் அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக அதே பவுலில் நம்ம சேர்த்துருக்கோம். பாருங்க, எல்லா ஏடுகளும் அழகா வந்துருச்சு. இப்போ ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கெட்டியான நெய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, அல்லது லிக்விடா இருந்துச்சுன்னா 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் அந்த பாத்திரத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். இது நல்லா மசிச்சு விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் இருக்கும்போதே நல்லா அழுத்தி விட்டுருங்க. கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா இந்த டைமில் கரைஞ்சிரும். கரைஞ்சிச்சுன்னா மட்டும்தான் அந்த ஸ்மெல் வராது, நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. இல்லைன்னா முட்டையெல்லாம் நம்ம சேர்த்துருக்கனால உடனே உடனே உருண்டு உருண்டு வந்துடும். வெந்ததுக்கப்புறம் உருண்டு வந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ பாருங்க, இப்போ வரைக்கும் நம்ம உருளை விடாம நல்லா கிளறி விட்டுருக்கோம். இப்போ அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நல்லா வெந்து நல்லா அப்படியே உதிரியா புலாவ் மாதிரி இருக்கும். கோவாவும் சேர்த்திருக்கனால இதோட டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நிறையவே சாப்பிட்டாங்க இதை. இந்த ஸ்வீட்ல கண்டிப்பா முட்டை ஸ்மெல் வரவே வராது. நீங்க முட்டை பிடிக்கலன்னு சொல்றவங்களுக்கு இது போல செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பரான ஐடியாவா இது இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க என்னென்ன பொருள் எல்லாம் சேர்த்திருக்கீங்கன்னு சொல்லாம இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுத்து பாருங்க. நெய், சுகர், பால் இது மட்டும் தான் தெரியும். மத்த நம்ம என்னென்னலாம் சேர்த்திருக்கோம்னு கம்பல்சரி அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. முட்டை ஸ்மெல் கொஞ்சம் கூட வராது, ஈஸியா சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டு இந்த சர்க்கரைக்கு பதில் நாட்டு சக்கரை கூட நீங்க சேர்த்து செஞ்சு கொடுக்கலாம் பெரியவங்களுக்கு. இது போல ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காம என் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல நிறைய வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவையான வீடியோஸ் அதுல கண்டிப்பா இருக்கலாம். Thank you.